கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. பிக் பாஸ் வீட்டுக்குள் 100 நாள் யாரெல்லாம் இருக்கிறார்கள், யாரெல்லாம் சீக்கிரமாய் வெளியே போகிறார்கள் என்பது போல் இந்த பூமியின் கூடாரத்துக்குள் சிறு வயதிலோ வாலிப வயதிலோ முதிர் வயதிலோ 100, 120 அதற்கு மேல் உள்ளவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். இந்த பூமியின் கூடாரத்தை ரசித்து பாருங்கள். அழகான படைப்புகள் ஒவ்வொன்றையும் ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். நீல, அதாவது ப்ளூ கலரில் வானம், எல்லாவற்றுக்கும் வெளிச்சம் கொடுக்கும் சூரியன், இரவில் விதமான, அதாவது எந்த சூடு இல்லாமல் அழகான நிலா, நமக்கு காற்று தருவதற்கும் உண்ண பழங்களை தருவதற்கும் மரங்கள், அழகான பச்சை பசேன்னு புல் பூண்டு பயிர் வகைகள், விதவிதமான பறவைகள், மீன்கள், மிருகங்கள், பூச்சிகள், எத்தனை அழகு! ஒவ்வொரு பூக்களையும் பாருங்களேன், ரசிக்கும்படியாக விதவிதமான கலரில் வாசனை கொடுக்கறதுலையும் விதவிதமாக இருக்கும். இதையெல்லாம் ரசித்து பார்த்து ஆண்டவருக்கு எத்தனை பேர் நன்றி சொல்லுகிறீர்கள்? இதை விட்டு விட்டு சின்ன கஷ்டம் வந்தாலோ அல்லது வியாதி வந்தாலோ இந்த உலகத்தை விட்டு நான் போகிறேன், என்னை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வதோ அல்லது தற்கொலை பண்ணி கொள்வதோ தவறு. நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தான் இத்தனையும் படைத்து நம்மை அதற்குள் வைத்த தேவனுக்கு நாம் கஷ்டத்தை கொடுக்கிறோம். ஒரு சிலர் நாம் இந்த பூமியின் கூடாரத்துக்குள் இருக்க முடியலையே என்று வருத்தப்படுவதும் உண்டு. அதாவது இப்போ நம்ம சொந்த வீட்டில் இருக்கிறோன்னு வச்சுக்கிங்களேன், அந்த சொந்த வீட்டை நாம் காலி பண்ண வேண்டியது சூழ்நிலை, ஏதோ விற்கிறதுக்கு ஒரு அவசரத்துக்கோ நம்ம வீட்டில் ஏதோ காரியத்துக்காக அதை நம்ம விற்போம். ஆனால் அதை நாம் வாழ்ந்த வீடு, நமக்குன்னு ஒரு கிச்சன், நமக்கு நம்மளுடைய பெட்ரூம், அதாவது நம்ம ரசித்து அந்த இடத்துல புதுசாக விதவிதமாக கெட்டி அதில் அழகாக போர்ட்டிக்கோ, பூச்செடிகள் எல்லாம் அழகாக அதில் வாழ்ந்திருப்போம். அதில் காலி பண்ணணுன்னு சொல்லும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. நான் பிக் பாஸுக்குள்ளே பார்த்தேன், நிறைய பேர் அழுதுகிட்டே போனாங்க. ஏன்னா அதில் ரொம்ப நாள் இருந்துட்டாங்க. அதில் சண்டைகள் எல்லாமே வந்துச்சு. நாம் கூட இந்த பூமியிலே சண்டை போட்டு கொள்ளுகிறோம். நம்ம வீட்டுக்குள்ளேயே அண்ணன் தங்கச்சி எதுவாக இருந்தாலும் சண்டையெல்லாம் போட்டு கொள்கிறோம், எல்லாம் வருது இல்லையா? ஆனால் யோசித்து பாருங்களேன், இப்போது நமக்கு ஒரு மரணம் வருதுன்னா நம்ம பிள்ளைகளை குறித்து யோசிப்போம். அச்சோ, பிள்ளைகளை விட்டு போகிறோமே, அந்த ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாமல் இருப்போம், இல்லை அந்த பையனுக்கு எதுவும் செய்ய முடியாமல் இருப்போம்.
பேர பிள்ளைகள் ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம விட்டுட்டு போகிறோமேனு ஒரு பக்கம் வருத்தமாக இருக்கும். சிலருக்கு நன்றாக வாழ்ந்து விட்டோம், ஆண்டவர் கொடுத்த ஆயுசு நாட்கள் போதும் என்று திருப்தி கொள்வோம் இல்லையா? அதே போல் இந்த பூமியின் கூடாரத்துக்குள் இருக்க முடியலை என்று வருத்தப்படுவது ஒன்று. கவலைப்படாதீர்கள். புதிய வானம் புதிய பூமிக்குள் நாம் வாழ்வோம். நித்திய நித்தியமாய் அங்கே எந்த வித கஷ்டமும் இல்லாமல் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கலாம். யாரெல்லாம் இந்த பூமியின் கூடாரத்துக்குள் இருப்பதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுகிறீர்கள்? நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த பூமியில் என்னை படைத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி மீண்டும் சொல்லுகிறேன். Thank you அப்பா, நன்றி. Thank you. நீங்கள் கேட்ட அனைவருக்கும் நன்றி.